ஹலோ ஹலோ, வீட்டில் யாரு? வீட்டில் என்ன ஆக்கரை என்னங்களே இருக்கா? நான் ஆக்கரை வாங்க வந்திருக்கேன். என்ன ஆக்கரை இருக்கு தாங்க.
அப்பா யாரோ விളിச்சினோ?
யாரு?
என்னடா?
என்னண்ணா? ஹாய், என்னண்ணா அது? ஆக்கரையா? கொஞ்சம் சிரட்டையும் தான் இருக்குது. கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு உடஞ்ச பீஸ் தான் இருக்குது. எத்தனை ரூபா தருவீங்க? அது நீங்கள் சிரட்டையும் குறைச்சி பிள்ளைகளுக்கு பிளாஸ்டிக் இருக்குன்னு சொன்னீங்க. ரெண்டு சிரட்டைக்கு ஒரு ரூபா தரு வச்சு கொடுப்பேன். அடுத்தது வந்து பிளாஸ்டிக்கு வந்து அது எடை போட்டு தான் எந்த அளவுக்கு வருதோ அதுக்கு அஞ்சு ரூபா வச்சு ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா வச்சு கொடுப்பேன். அடுத்தது வந்து ஓடாத மிக்சி கிரைண்டரு, ஓடாத ஃபேனு, ஓடாத என்ன பொருளாக இருந்தாலும் காயில் எல்லாம் வந்து ஆக்கரைக்கு பழைய விலைக்கு நல்ல விலைக்கு தரப்போம். வாண்டுறேன். என்ன விலை கொண்டு வந்தாலும் நான் வாங்குவேன். நீங்கள் கொண்டு கொண்டாருங்க, நான் கொண்டாந்து எடை போட்டு உங்களுக்கு தரேன். ஆனால் சிரட்டை அங்கே உள்ளாடி இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன் விற்கிறதுக்கு. ஆனால் எடுத்து கொண்டு வரேன். நீங்கள் கொஞ்சம் கூட்டி தரணும். ரெண்டு நீங்கள் சொன்னீங்க ஒரு ஒரு ரெண்டு சிரட்டை வந்து ஒரு ரூபா வச்சு தரேன்னு. நீங்கள் அப்படி அதே போல் தரணும். ஆனால் வேறு சாதனங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அது எலக்ட்ரிஷியன் சாதனத்துக்கு தனி ரேட்டு போட்டு தரணும். போய் எடுத்துகிட்டு வரேன். ஆனால் இந்த ஓடாத கரண்ட் அடுப்பும் ஒரு சாக்கு சிரட்டையும் தான் இருக்குது. சிரட்டை நீங்கள் ஒரு ரூபா போட்டு தரலான்னு சொன்னீங்க. அதான் நான் சிரட்டை நான் ஒரு சாக்கு சிரட்டை இருக்குது. இது வந்து காயில், இது ஃபுல்லாக காயில் தான். இது நல்ல ரேட்டு கிட்டும். அடுத்தது வந்து കുറച്ച് பேப்பர் இருக்குது, அது கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் நியூஸ் பேப்பர் கூட இருக்குண்ணா. இது எவ்வளோத்துக்கு எவ்வளோ எடை போட்டு தருவீங்க? ஐம்பது ரூபா. ஆமாம், இது எத்தனை ரூபா? இது அஞ்சு ரூபாயா? சிரட்டைக்கு பத்து ரூபா போட்டிருக்கீங்க. இதுக்கு கரண்ட் அடுப்புக்கு சாதனம் தானே இருக்குது. இவ்வளோ சாதனத்துக்கு வந்து பெரிய பைசா ஒன்றும் கிடச்சாது, சில்லறை பைசா தான் கிடச்சேன். நீங்கள் வீட்டில் இருக்க நல்ல சாதனங்களை ஆக்கரை போட்டுட்டு பைசா வேணும்னா வேண்டுங்க, கொஞ்சம் கூட்டி எடுத்து தரல. அல்லாத இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒரு கரண்ட் அடுப்பும் நான் நாலஞ்சு சிரட்டையும் கொண்டு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஐம்பது நூறு நூற்றம்பது ரூபா கேட்டால் எப்படி என்னால் தர முடியும்? நீங்களே ஒரு வியாபாரி, ஒரு வேலை செய்யதா இருந்தால் உங்களால் எப்படி முடியும்? நீங்களே நினச்சி பாருங்க. ஒரு ஒரு ஆளை ஏமாற்றியதில் என்ன உங்களுக்கு கொஞ்சம் இது வேண்டாம். இம்புடு போகிற பேப்பரை எடுத்து வந்து ஒரு ஏழரைக்கு எது மாதிரி வந்து நூற்றம்பது ரூபா நீங்கள் ரேட்டு பேசுதியா எப்படி ஆகும்? ஆ, நீங்கள் எப்படி இதை உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? நீங்களே சொல்லுங்க. நான் எப்படி இதை நாடு வீடு எத்தனை வீடு வீடாக தெரியும் தெ சாக்கம் கொண்டு இது எனக்கு நடக்க கையங்களும் கிடச்சுமா? சரி, கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா போட்டு தரோம்.
இவ்வளோ மூணு எடுத்து ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாவே கூடுதல். சரி, இந்த பிள்ளைகளுக்கு முட்டாய் ஆண்டி கொடுக்க உங்களுக்காண்டி தாரேன் ஐம்பது ரூபா. ஓகே, சரி, நூறுரூவா தரலைன்னு தான் நினச்சேன். ஆனால் நீங்கள் அதுக்குள்ள சாதனம் இந்த சாக்கில் என்ன இருக்குது அது கூட எடுக்க நூறுரூவா எடுத்து தரேன். சரி எடுக்க. பெரும் நஷ்டம் எனக்கு. ஓகே, டாட்டா. பைசா ஜிபேல போட்டு விடு.
நான் குழந்தை விட்டுட்டேன்.
ஐம்பா ஐம்பது ரூபா யார் இருக்குது அந்த வேஸ்ட்டு ஆக்கரை கொண்டு கொடுத்ததுக்கு? சரி, கடையில் கொண்டு கொடுத்துருந்தா நூ நூறுரூவா கிடச்சிருக்கும். சரி, இது ஒரு நான் കുറച്ച് சிரட்டையும் ஒரு எலக்ட்ரிக்கு பொருள் அந்த இது அடுப்புக்கும் ஐம்பது ரூபா தான் தந்திருக்காரு. சரி போட்டு, அவர் வயிற்று பிழப்பு, அவர் பிழைச்சணுமே, என்ன செய்யுது, அவர் பிழைச்சோண்டு போட்டு. சரி பாவம். சரி, நம்ம இனி நமக்கு வேலையை தொடங்குவோம்.